வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூஜோக்கில் நெயில் தெரப்பி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த நெயில் தெரப்பி அப்படிங்கிறது ஒவ்வொரு நகமும் ஒரு குறிப்பிட்ட உறுப்பின் கண்ட்ரோலில் இருக்குதுங்க. அப்போ கையில் உள்ள 10 நகங்களும் அதே மாதிரி காலில் உள்ள 10 நகங்களுமே ஒவ்வொரு உறுப்பை கட்டுப்படுத்துதுங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம வலது பக்க சுண்டு விரல் நகம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வலது பக்க சுண்டு விரல் அப்படிங்கிற நகம் வந்து எதை கட்டுப்படுத்துது அப்படின்னா நம்மளுடைய வயிற்று சக்தியை கட்டுப்படுத்துதுங்க. அப்போ வயிற்றில் அதிகமான கேஸ் இருக்குது, அல்சர் இருக்குது, வயிறு உப்பசமாக இருக்குது அப்படின்னா இந்த நகத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் கலர் அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சக்கரா மேக்னெட் அப்படிங்கிறத நகத்து மேலே வச்சு டேப் போட்டிங்கனாலும் அந்த வயிறு சார்ந்த நோய்களை சரி பண்ணலாங்க. இன்றைக்கி அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வயிறு எரிச்சலாக இருக்குது சார், ஏப்பமாக வருது, அந்த ஏப்பமாக ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து அசிடிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அந்த அசிடிட்டியை போக்கணும் அப்படின்னா நம்ம நிறையா ஜொலுசல் அந்த மாதிரி நிறைய மருந்துகள் குடித்தாலுமே கண்ட்ரோல் ஆகாதுங்க. அந்த மாதிரி சில விஷயங்களுக்கு அல்சருக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஜஸ்ட்டு வந்து இந்த க்ரீன் கலரை இந்த சுண்டு விரல் வலது பக்க சுண்டு விரலுக்கு அப்ளை பண்ணால் போதுங்க. இந்த வலது பக்க சுண்டு விரலுக்கு அப்ளை பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த அல்சர் வந்து கட்டுப்படுத்தலாங்க. அதே மாதிரி இந்த மேக்னெட் வச்சு நீங்கள் டேப் போட்டு கட்டலாங்க. சக்கரா மேக்னெட் வச்சு நீங்கள் இந்த மாதிரி சுற்றி ஒயிட்டு நடுவில் எல்லோ இந்த மாதிரி வச்சு டேப் போடணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அல்சர் சார்ந்த நோய்கள் சரியாக போயிடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வலது பக்க சுண்டு விரலில் ஒரே ஒரு மேக்னெட் வைக்கும்போது உங்களுக்கு நாள்பட்ட அல்சர் நோய்கள் இது எல்லாமே சரியாக போகும். இது வந்து நெயில் தெரபியில் ஒரு மெத்தடுங்க. இது மாதிரி தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நாங்கள் கொடுத்துட்டு வரோம். இது சார்ந்த பயிற்சி வகுப்புகளும் திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை போன்ற ஊர்களில் நடக்குது. ஸோ கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.